வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜ், ரவி, முத்து ரெண்டு பேரையும் ரொம்ப முக்கியமா பேசணும்னு மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. அவர் வழக்கம் போல ஜிங்கு ஜிங்குன்னு நடந்துகிட்டு இருக்க, டேய் என்னடா இங்க வந்து நடப்பழகிட்டு இருக்கியான்னு கேட்க அவரு பேச ஆரம்பிச்சிடுறாரு. டேய், யாரோ ஒருத்தங்க வீட்டு பையனை நம்ம வீட்டுல வச்சிருந்தா நமக்கு தாண்டா பிரச்சனையா வந்து முடியும். அவன் ஆதரவற்றோர் இல்லத்துல இருந்தா அவனுக்கு தானேடா நல்லது, அதை தானே அம்மா நினைச்சிருக்காங்க. நம்ம வீட்டுல எதுக்கு அவனை வச்சுக்கணும், முதல்ல அதை சொல்லுங்கன்னு கேக்குறாரு மனோஜ். நாம என்ன ஆதரவற்றோர் இல்லமா நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் அந்த இடத்துல மட்டும்தான் ஈவு இரக்கம் கருணை எல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லடா, மனுஷனா பிறந்த எல்லார் மனசுலயும் இருக்கலாம் அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ இவங்கிட்ட எப்படிதான் பேசி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையேன்னு மனோஜ் திரும்பிக்கிறாரு. டேய் மனோஜ், நீ லாஜிக்கலாலாம் பேசல, செல்ஃபிஷா பேசுறடா. அந்த பையனை பத்தியும் கொஞ்சம் யோசிச்சு பாரு, சின்ன பையன்டா பாவம், அவனை அப்படியெல்லாம் எங்கேயும் கொண்டு போய் விட்டுட முடியாது அப்படின்னு ரவி சொல்றாரு. டேய், ஒரு நாயை கூட எல்லார் வீட்லயும் குழந்தை மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்காங்கடா, ஆதரவு இல்லாம வளர்க்குற ஒரு பையனுக்கு உனக்கு என்னடா போகுது அப்படிங்கிறாரு முத்து. சரி, கிருஷால அப்படி உனக்கு என்ன பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு ரவி கேட்க, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிரச்சனை வந்துச்சுல்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதுக்கு காரணம் அம்மா தானே, அவங்க கிருஷ் விஷயத்துல தலையிடாம இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது அப்படின்னு ரவி சொல்ல, அப்ப அந்த பையன் இங்க இருக்கிறது உனக்கு ஓகே அப்படின்னு மனோஜ் கேட்க, எனக்கு அவன் இங்க இருக்கிறதுல சந்தோஷம்தான், யாரும் இல்லாத பையனுக்கு நாம ஒரு சப்போர்ட்டா இருக்கோன்றது எனக்கு சாட்டிஸ்பாக்சனா இருக்கு அப்படின்னு ரவி சொல்ல, டேய் மனோஜ், நம்ம ரெண்டு பேருக்கு அப்புறம் பிறந்த வேண்டாம் அவன், அவனுக்கு இருக்கிற நல்ல மனசு கூட உனக்கு இல்ல பாத்தியா, வயசுக்கேத்த அறிவும் இல்லைன்னு ஆரம்பிக்கிறாரு முத்து. டேய் இப்பவும் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் எமோஷனலாவே யோசிக்கிறீங்க, நான் பிராக்டிக்கலா லைஃப பாக்குறேன், அந்த பையன் இங்க இருக்கிறது எனக்கு சரியா படல அப்படின்னு மனோஜ் தீர்க்கமா சொல்ல, ஏய் நல்ல விஷயம்லாம் உனக்கு என்னைக்குடா சரியா பட்டிருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, மனோஜ் டென்ஷன் ஆயிடுறாரு. அவருக்கும் கிருஷ வெளியே அனுப்பணும், அம்மாவுக்கும் அனுப்பணும். ஸோ அவருக்கு இப்ப ரெட்டை ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கு. சரி, அந்த பையனை இப்ப வீட்டை விட்டு அனுப்ப முடியுமா முடியாதா, என்ன சொல்றேங்கிறாரு மனோஜ் டென்ஷன் ஆகி. டேய் அரமெண்டலு, நான் ஆரம்பத்துல இருந்து ஒரே முடிவை தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன், கிருஷ் இங்கே தான் இருப்பான்னு முடிவா சொல்லிடுறாரு முத்துவும். உங்ககிட்ட எல்லாம் பேசி புரிய வைக்கலான்னு நினைச்சேன், உங்களுக்கெல்லாம் புரியவே போறதில்ல அப்படின்னு கரடியை காரி துப்பிட்டு அங்கிருந்து போயிடுது. அதாங்க மனோஜ் போயிடுறாரு. ரவி ஓடி வந்து டேய் டேய் நில்லுடா அப்படின்னு கையை பிடிக்க, டேய் கையை விடுறான்னு தட்டி விடுற மனோஜ், நீ அவன் சைட்ல தானே இருக்கிற, அவன் சொல்ற பேச்சை தான் கேட்ப அப்படின்னு மனோஜ் கோவமா சொல்ல, நீ பேசுறதுல நியாயம் இருந்தா உன் சைடும் கேட்பேன்டா அப்படின்னு ரவி சொல்ல, ஆமா நான் எப்போதுமே அநியாயமா தான் யோசிக்கிறேன், அவரு நியாயமா யோசிப்பாரு, அதான் சொல்லிட்டாரே பையன் இங்கதான் இருப்பான்னு.
இருக்கட்டும், ஆனா ஒன்னு சொல்றேன், தேவையில்லாத லக்கேஜை நம்ம மேல ஏத்துனோம்னா தேவையான ஒன்ன இழக்க வேண்டி இருக்கும்னு உண்மையா கரெக்டான தத்துவத்தை சொல்லிடுறாரு மனோஜ். முத்துவுக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுது. இவன் என்னடா தத்துவம் பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு முத்து சொல்ல, அவனை இந்த வீட்டுல வச்சு வளர்த்தா அப்புறம் என்ன ஆகும் தெரியுமாங்கிறாரு மனோஜ். என்ன ஆகும் அப்படின்னு முத்து கேட்க, சொத்தை மூணா பிரிக்கிற சுச்சுவேஷன் போய் நாலா பிரிக்கிற சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ரவியும் முத்துவும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. ஆனா நமக்கு சிரிப்பு சிரிப்பா வருது, கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ரெண்டு பேரும் திகைச்சு போய் நிக்கிறதுல முத்து சுதாரிச்சுக்கிட்டு, ஓ அப்ப உன் பிரச்சனை சொத்து தான் சொல்றாரு. இப்ப அவன் இந்த வீட்டுல வளர்ந்தான்னா அவனுக்கு இந்த வீட்டோட பையங்கிற நினப்பு வந்துரும். நாளைக்கு சொத்து பிரிக்கிறப்போ எனக்கும் பங்கு வேணும்னு சொல்லுவான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, முத்து அவரை வேற்றுக்கிரகவாசி மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காரு. ஏண்டா எப்ப பாரு பணம் சொத்து இதை பத்தி மட்டும்தான் யோசிப்பியாடா அப்படின்னு ரவி கேட்க, இப்ப எல்லாரும் இப்படிதான் பேசுவீங்க, அப்புறம் ஒரு 20 வருஷம் கழிச்சு ஆள் ஆளுக்கு பிரச்சனை பண்ணுவீங்க அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. அவரு ஏதோ அறிவா பேசுறாரு அப்படின்னு பார்த்தா மறுபடியும் மாங்காய் வந்து தான் தான் ப்ரூவ் பண்ணிடுது. இங்க பாருடா, நம்ம குடும்பத்துக்கே பெரிய சொத்து அப்பா அம்மா தான். உன்னை போல அப்பா அம்மாவை விட காசு முக்கியம்னு நினைக்கிறவங்க நாங்க இல்ல அப்படின்னு முத்து சொல்ல, இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியல, பின்னாடி தெரியும், அப்ப ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு மனோஜ் அங்கிருந்து போயிடுறாரு. என்னடா அவன் இப்படி பேசிட்டு போறாங்கிறாரு ரவி. அவன் தான் படிச்ச லூஸ் ஆச்சு, இவனெல்லாம் திருத்தவே முடியாதுங்கிறாரு முத்து. வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, வாடா கிளம்பலாம் அப்படின்னு முத்து கீழே வர கூடவே ரவியும் வர்றாரு. அந்த நாள் முடிச்சு நைட் ஆகுது. கிறிஷ் நடுப்புற படுத்திருக்க முத்து அந்த பக்கமும் மீனா இந்த பக்கமுமா படுத்திருக்காங்க. கிறிஷ் தூங்கிட்டு இருக்காரு, முத்துவும் தூங்கிட்டாரான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நைஸா பாக்குறாங்க மீனா. தூங்கிட்டு இருக்க கிறிஷோட நெஞ்சில கைய வச்சு கிறிஷ் கிறிஷ் அப்படின்னு கூப்பிட அவரும் தூக்கத்திலேயே என்ன ஆண்டின்னு கேக்குறாரு. எழுந்துரு அப்படின்னு மீனா எழுப்பி உட்கார வச்சு மெதுவா எழுந்து போய் உன் அம்மா கூட படுத்துக்கோங்கிறாங்க மீனா. சத்தம் போடக்கூடாது சரியான மீனா கேட்க சரின்னு தலையாட்டிட்டு அந்த திருட்டு குட்டிச்சாத்தானோ முத்து நல்லா தூங்குறாரான்னு ஒரு பார்வை பாக்குது. இந்த திருட்டுத்தனம் அயோக்கியத்தனத்துக்கு குழந்தைங்களை உட்படுத்தாம இருந்திருந்தா நல்லா இருக்கும். கிரிஷ் முத்துவைய பார்த்துட்டு இருக்கப்போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு புது அடிமை மீனா சொல்றாங்க. கிரிஷ் எழுந்திருச்சு கட்டில விட்டு இறங்க போக பார்த்து இறங்குன்னு கையெல்லாம் கொடுத்து இறக்கி விடுறாங்க மீனா. கிரிஷும் அப்படியே பிள்ளற பிடிச்சி குரங்கு இறங்குற மாதிரி இறங்கி மீனாவை பார்க்க பார்த்து போ போ போங்கிறாங்க. கிரிஷ் இறங்கி வர கரெக்டா கதவு திறக்கிற சத்தம் கேக்குது. அவர் அங்க பார்க்க விஜயா வர்றாங்க. உடனே படக்குன்னு விஜயாவோட ஆஸ்தான சேர்ல உட்காந்து லைட்டா ஆட ஆரம்பிக்கிறாரு. தண்ணி எடுக்கிறதுக்காக வந்த விஜயா சேர் ஆடுறத பார்த்து அப்படியே நிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் யோசனையா பாக்குறவங்க அடுத்து பயத்தோட மெதுவா சேர் பக்கத்துல வர்றாங்க. விஜயா அப்படியே மீனா முத்துவுக்கு நடுப்புற பாக்குறாங்க. அங்க கிரிஷ் இல்லாததை பார்த்துட்டு சேர் பக்கத்துல மெதுவா வர்றாங்க. அந்த திருட்டு குட்டிச்சாத்தான் எதை பத்தியும் கவலைப்படாம மெதுவா ஆடிட்டு இருக்கு. மீனாவும் நைசா திருட்டு பார்வை பார்த்துட்டு இருக்காங்க. விஜயா மெதுவா பக்கவாட்டுல வந்து எட்டி பார்க்க கிறிஷ் கண்ணை மூடிட்டு ஆடிட்டு இருக்காரு. என்ன என் சேர்ல உட்காந்து ஊஞ்சல் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கான். இப்ப இவன் தூங்குறானா இல்ல முழிச்சிட்டு இருக்கானா ஒன்னும் தெரியலையே அப்படின்னு விஜயா இன்னும் கொஞ்சம் க்ளோஸா கிறிஷ பாக்க முயற்சி பண்றாங்க. மீனா லைட்டா தலையை தூக்கி பார்த்துட்டு படக்குன்னு சாச்சிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நெருங்கி போய் கிறிஷ தொடலான்னு விஜயா முயற்சி பண்ண டக்குன்னு அவங்களுக்கு காஞ்சனாவுல மூணாவது பேய் ஞாபகம் வந்துருது. ஐயோ அந்த குட்டி பேய் மாதிரி இதுவும் ஒரு குட்டி பேயோ அப்படின்னு பயப்படுறவங்க, என்னது ஏதாவது குட்டிச்சாத்தம் புடிச்சிருச்சா? வேண்டாம், நாம எதுக்கு வம்ப விலை கொடுத்து வாங்கணும், ஆ ஐயோ அப்படின்றவங்க குடுகுடுன்னு அங்கிருந்து கிச்சனுக்கு ஓடிடுறாங்க. திருட்டு கிரிஷ் டக்குன்னு கண்ணை முழிச்சு பார்க்க மீனாவும் எழுந்து உட்காந்து இந்த பக்கம் அந்த பக்கம் திரு திருன்னு பாக்குறாங்க. பார்த்துட்டு கிரிஷை பார்த்து போ போடா பார்த்து அப்படின்னு சொல்ல கிரிஷ் அந்த சேர்ல இருந்து இறங்கி குடுகுடுன்னு ரோகிணி ரூம்குள்ள போய் மறுபடியும் கதவை சாத்திடுறாரு. அப்பாடா நம்ம வேலை முடிஞ்சதுன்னு மீனா படுத்துட்ட ரூம்குள்ள வந்த கிரிஷ் ரோகிணியோட கையில தட்டி அம்மான்னு கூப்பிடுறாரு. ரோகிணி படக்குன்னு எழுந்து உட்கார்றாங்க. கிரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவே அவரு கட்டில்ல ஏற ட்ரை பண்றாரு. இரு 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 அப்படின்ற ரோகிணி போர்வையை விலக்கிட்டு இடம் கொடுக்க கிரிஷ் ஏறுறாரு. பொறுமையா பொறுமையா அப்படின்னு அவரை படுக்க வச்சுட்டு தன்னோட பக்கமா திருப்பிக்கிட்டு தூங்குன்னு அவங்களும் படுக்கிறாங்க. அப்ப இந்த ராத்திரி முழுக்க இஷ் இஷ் சவுண்டு தான் வரும் போல இருக்கு. கிரிஷும் ரோஹிணியும் ஒருத்தர் ஒருத்தர் ஹக் பண்ணிட்டு சந்தோஷமா படுக்கிறாங்க. மறுநாள் பொழுது விடியுது. ஆனா ரோஹிணியும் மனோஜும் இன்னும் எழுந்திருக்கல. ரோஹிணியை கட்டிக்கிட்டு படுத்திருந்த கிரிஷ் இப்போ மனோஜ் ஹக் பண்ணிட்டு படுத்திருக்காரு. மனோஜுக்கு முழிப்பு வந்துடுது. நெஞ்சு மேல கிடக்கிற கைய நகர்த்தி விட்டுட்டு அவரு கண்ணை முழிச்சு பார்க்க யாரோ படுத்திருக்கிறது தெரியுது. அவருக்கு கரெக்டா தெரியல. உடனே லெப்ட் சைடு நீட்டி கண்ணாடி எடுத்து போட்டுக்கிட்டு பாக்குறாரு. டென்ஷன் ஆயிடுறாரு. எழுந்து உட்கார்ந்து இவன் ஏன் இங்க படுத்திருக்கிறான் அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிறவரு மா அப்படின்னு கத்திக்கிட்டே வெளியே போக அந்த சத்தம் கேட்டு ரோஹிணியை முழிச்சிடுறாங்க. மா எம்மா அப்படின்னு மனோஜ் கத்திக்கிட்டே வெளியே வர விஜயா சாமி ரூமை கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. மீனா கிச்சன்ல இருந்து எட்டி பாக்குறாங்க. அம்மா அப்படின்னு மனோஜ் கூப்பிட விஜயா பதறி அடிச்சு என்னடான்னு ஓடி வர்றாங்க. அம்மா இந்த கிருஷ பாருமா, என் பக்கத்துல வந்து படுத்திருக்காமா அப்படின்னு மனோஜ் கம்ப்ளைண்ட் பண்றாரு. உன் பக்கத்துலயா அப்படின்னு விஜயா கேட்க, ஓகே நடக்க போற கச்சேரி என்னன்னு பாக்கலாம் அப்படின்னு மீனாவும் வந்து நிக்கிறாங்க. நைட்டு என் பக்கத்துல எப்ப வந்து படுத்தான்னு எனக்கு தெரியலம்மா அப்படின்னு மனோஜ் சொல்ல நவருன்னு மனோஜை நகர்த்தி விட்டுட்டு, ரோஹிணி என்ன இது, எதுக்காக அவன் உங்க பக்கத்துல வந்து படுத்திருக்கான் அப்படின்னு விஜயா கேட்க, எனக்கும் தெரியல ஆண்டி, நைட்டு நான் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், காலையில எழுந்திருச்சு பார்க்கும்போது கிரிஷ் மனோஜ் பக்கத்துல படுத்திருந்தான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அம்மா அவன் என் பக்கத்துல படுத்திருக்கிறத பார்த்ததுமே நானே பயந்துட்டேம்மா அப்படிங்கிறாரு மனோஜ். ஐயோ இந்த குட்டிச்சாத்தான் எல்லாருக்குமே இப்படிதான் பண்ணிட்டு இருக்கான். ஐயோ நான் ராத்திரி தண்ணி எடுக்க வரும்போது பார்த்தா யாருமே இல்லடா, தனியா சேர்ல உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கான்டா, எனக்கே அவனை பார்க்கும்போது பயமா இருந்தது அப்படின்னு விஜயா சொல்ல, என்ன நடந்ததோ என்னன்னு தெரியலன்னு ரோஹிணி திகைச்சு போய் பாக்குறாங்க.
மீனா அப்படியே மெதுவா நடை பழகி முன்னாடி வர்றாங்க. அம்மா அப்பவே முத்துக்கிட்ட அவனை தள்ளி விட வேண்டியது தானேம்மா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஐயோ இல்லடா, அவனை பார்க்கவே எனக்கு பயமா இருந்ததுடா, யாருமே இல்லாம தனியா உட்கார்ந்து ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு விஜயா சொல்ல, என்னம்மா சொல்றீங்கன்னு பயத்தோட கேக்குறாரு மனோஜ். ஆமாண்டா, நடுராத்திரியில இத்தினோண்டு குட்டிச்சாத்தான் தனியா உட்கார்ந்து ஆடிக்கிட்டு இருந்தா பார்த்தா பயமா இருக்காதா அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மா என்னம்மா என்னென்னமோ சொல்றீங்க, இப்படியே விடுறது சரியில்லைம்மா அப்படின்னு மனோஜ் கொஞ்சம் பயத்தோடு சொல்லிட்டு இருக்க விஜயா திரும்புறாங்க. அங்க மீனா நின்று இருக்கதை பார்த்துட்டு, ஏய் மீனா அப்படின்னு அவங்க பக்கத்துல வர என்ன அத்தைன்னு கேக்குறாங்க மீனா. என்ன நொன்னாத்த, பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருந்த, எதுக்கு இந்த பையன் மனோஜ் ரூம்ல போய் தூங்குனா அப்படின்னு விஜயா கத்த, எனக்கு எப்படி அத்தை தெரியும் அப்படிங்கிறாங்க மீனா. உனக்கு தெரியாம எப்படி போனா அப்படின்னு மீனா கிட்ட கத்திக்கிட்டு இருக்க, ஐயோ இப்ப எந்த நிமிஷம் வெடிப்பா என்ன சொல்லுவான்னு தெரியலையே, இப்ப வேற இவங்க இந்த கத்து கத்துறாங்கன்னு தவிப்பா பாத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. தூக்கத்துல நடந்து அவனா போயிருப்பானோ என்னமோ அப்படின்னு கூலா சொல்றாங்க மீனா. ஓ, தூக்கத்துல நடக்கிற வியாதி வேற இருக்கா அவனுக்கு? நைட் அவனை பார்க்கும் போதே நினைச்சேன், ஆனா நான் பார்க்கும்போது உட்கார்ந்து இருந்தான், நடக்கலையே, இவனுக்கு தூக்கத்துல உட்கார்ந்துக்கிற வியாதி இருக்கு போல இருக்கு அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, அச்சோ பாவம் இந்த பையனுக்கு எத்தனை பிரச்சனை தான் வருமோ தெரியலையே என்னாலன்னு ரோஹிணி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ முத்து வெளியில இருந்து வீட்டுக்குள்ள வர்றாரு. என்னவா மீனா இவங்களுக்கு அப்படின்னு கேட்க, கிரிஷ் உள்ளர போய் தூங்கிட்டானாங்க அப்படின்னு மீனா சொல்ல, சரி இப்ப அதுக்கு என்ன இப்பங்கிறாரு. எழுந்து பாத்ரூம் போயிருந்திருப்பான், அப்படியே தூக்க கலக்கத்துல அங்கேயே தூங்கி இருந்திருப்பான் அப்படிங்கிற முத்து மனோஜோட ரூமை எட்டி பாக்குறாரு. கிரிஷ் அப்பதான் தூங்கி எழுந்து வர்றாரு. கிரிஷு அப்படின்னு கூப்பிட பக்கத்துல வர்றாரு. எழுந்திருச்சிட்டியாடான்னு முத்து கேட்க, அப்படின்னு தலையாட்டுறாரு. நீ எதுக்குடா இவன் கூட போய் தூங்குன அப்படின்னு முத்து கேட்க, உடனே திருட்டு குட்டிச்சாத்தான் ரோஹிணியை பாக்குது. ரோஹிணி ஒரு ஜாடைய காட்ட, அது எனக்கு மனோஜ் அங்கிள் கூட தூங்கணும்னு ஆசையா இருந்தது, அதான் அவரோட பக்கத்துல படுத்து தூங்கிட்டேன் அப்படின்னு உடனே பிளேட்டை மாத்திடுறாரு கிரிஷ். டேய் பாத்தியாடா, சின்ன பையன்டா அவன், அவனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குது போல, பாசமா வந்து உன் பக்கத்துல படுத்திருந்திருக்கான். சின்ன பையன்ல, அவனுக்கு உன்னை பத்தி என்ன தெரியும், நல்லவன் நினைச்சு உன் பக்கத்துல வந்து படுத்துட்டான் பாவங்கிறாரு முத்து. ஏய் அப்படின்னு மனோஜ் மிரட்டிட்டு ஒரு அடி முன்னாடி வர விஜயா பாஞ்சுக்கிட்டு வந்துடுறாங்க. ஏய் அவன் என்ன கெட்டவனா அப்படின்னு கேட்க, அதை நான் சொல்லிதான் தெரியணுமாங்கிறாரு முத்து. அப்போ அடுத்து மிக்சர் பார்ட்டி அண்ணாமலை உள்ளர வர்றாரு. செருப்பை கழட்டி விட்டுக்கிட்டே என்னடா பஞ்சாயத்துங்கிறாரு. என்ன எல்லாரும் ஒன்னா கூடி இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இதெல்லாம் ஒரு விஷயமா போப்பான்ற மாதிரி முத்து நகர்றாரு. டேய் முத்து உன்னதான் கேக்குறேங்கிறாரு அண்ணாமலை. அப்பா என்னப்பா பஞ்சாயத்துனாவே நான் தானாப்பா அப்படின்னு முத்து கேட்க, அப்படி இல்லடா, இப்ப என்ன பிரச்சனை சொல்லுங்கன்னு அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஐயோ இது பிரச்சனையாவே மாறிடுச்சா அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பாக்குறாங்க. ஒன்னும் இல்லப்பா, நம்ம கிறிஷ் நைட்டு தூக்கத்துல எழுந்திருச்சு மனோஜ் பக்கத்துல போய் படுத்திருந்திருக்கான்ப்பா. அதுக்கு காலையில எந்திரிச்சு அவனை பார்த்து பயந்து அம்மாவை கூப்பிட்டு ஏதோ பெரிய ஆபத்துல அவன் மாட்டிக்கிட்ட மாதிரி கத்திக்கிட்டு இருந்தான் அப்படின்னு முத்து வர்ணிச்சுக்கிட்டு இருக்க, டேய் இப்ப என்ன நடக்க போகுதுன்னு பாத்துக்கடா, ஏற்கனவே என் மேல காண்டில இருக்காரு அப்படின்னு விஜயா நைசா வந்து மனோஜ் பக்கத்துல நிக்க, மனோஜ் அம்மாவைய பாத்துக்கிட்டு இருக்காரு. கிரிஷ் சின்ன பையன் தானேப்பா, அவனுக்கு என்ன தெரியும் யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, ரோஹிணியால மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி பேசவும் முடியல, முத்தை எதிர்த்து பேசவும் முடியல. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. தெரியாதுல்ல, அதான் அவன் பாட்டுக்கு மனோஜ் பக்கத்துல போய் படுத்திருந்திருக்கான், அதுக்கு இவன் அம்மா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான், அதுதான் அப்படின்னு முத்து சொல்லி முடிக்க, இதெல்லாம் ஒரு விஷயமாடா, இதுக்கு காலங்காத்தாலேயே பஞ்சாயத்தாங்கிற மாதிரி பாக்குற அண்ணாமலை, கிரிஷ் ஏன் அங்க போய் படுத்திருப்பான்னு எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்ல, கிரிஷ் உடனே அப்படியே லைட்டா திரும்பி அவங்க அம்மாவை பாக்குறாரு. என்ன உங்களுக்கு புரியுதுங்கிறாங்க விஜயா. இந்த வீட்டுல விஜயா, மனோஜ், ரோஹிணி இவங்க 3 பேரை தவிர எல்லாருமே கிரிஷ் கிட்ட அன்பா இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆமா ஆமா அப்படின்ற மாதிரி எரிச்சலா மனோஜும் விஜயாவும் பாத்துக்கிட்டு இருக்க, எல்லாருமே கிருஷ பாக்குறாங்க. கிருஷ் எல்லாரையும் ஒரு ஒருத்தரா பாக்குறாரு. குழந்தைகளோட மனசு எப்பவுமே பாசம் கிடைக்காத இடத்த தேடிதான் போய்கிட்டு இருக்கும். கிருஷ் உங்க பாசத்துக்கு ஏங்கி உங்களை தேடி உங்க ரூமுக்கு வந்திருக்கான், விஷயம் இவ்வளவுதானே, பெரிய கண்டுபிடிப்ப சொல்லி முடிக்கிறாரு அண்ணாமலை. சொல்லிட்டாருடா உங்க அப்பா, சரிடா முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி விஜயா பையனை பார்க்க, பையன் அம்மாவை தான் பாக்குறாரு. கரெக்டா சொன்னப்பா, இதுக்கு தான்ப்பா நீ வேணுங்கிறது, அதனாலதான் கிரிஷ் ராத்திரி போய் மனோஜ் பக்கத்துல படுத்திருந்திருக்கான், இவன் எல்லாம் அவன்கிட்ட பாசமா இருந்தாலே போதும் அப்படின்னு முத்து சொல்ல, கடவுளே இந்த மாதிரி எத்தனை பஞ்சாயத்தை பார்க்கணுமோ தெரியலையேன்ற மாதிரி ரோஹிணி நின்னுட்டு இருக்க, கிரிஷ் மனோஜ் பாக்குறாரு. டேய் அவன் யாரு என்னன்னே தெரியல, இவன் அவன்கிட்ட போய் பாசமா இருக்கணுமா அப்படின்னு விஜயா கேட்க, அத்தை குழந்தைங்கிட்ட பாசமா இருக்கிறதுக்கு யாரு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு மீனா வந்து முன்னாடி சொல்றாங்க. நீ விடுமா, பாசம்ங்கிறது தானா வரணும், அதெல்லாம் சொல்லி கொடுக்க முடியாது, அது உண்மையான பாசமும் இல்ல. விஜயா சின்ன பையன் ஏதோ ஆசையா போய் படுத்திருக்கான், இதையெல்லாம் ஏன் ஒரு பிரச்சனையா எடுக்கிற, போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை போயிட, டேய் வாடா வாடா விளையாடுவோமா, வா வா என்னை உப்பு மூட்டை தூக்கிட்டு போ அப்படின்னு முத்து கிருஷ் கூட விளையாடிக்கிட்டே அந்த பக்கம் போயிடுறாரு. மீனாவும் கூட போயிட, போற போக்குல விஜயா ரோஹிணி பக்கத்துல வந்து நின்னு, நீ பார்வதி வீட்டுக்கு வா கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா போயிடுறாங்க. ஐயோ அடுத்த பிரச்சனை ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு வெறுத்து போய் நிக்கிறாங்க ரோஹிணி.
ஸ்ருதி அவங்க மொபைல்ல இன்ஸ்டா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல நீத்து நிறைய போட்டோஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுல ஃபுல்லா கப்பல் நிக்கிற மாதிரி ரவி கூட ஏகப்பட்ட போஸ் இப்படி அப்படின்னு, இதுல வேற ரவி அண்ட் நீத்துன்னு வேற we are selected for Goa food festival, need your wishes அப்படின்னு அந்த போட்டோஸ்க்கு கீழே இருக்க ஸ்ருதி அதை பார்த்துட்டு கொஞ்சம் கடுப்பா ஆகிட்டு இருக்காங்க. அப்போ செஃப் அங்க வர்றாரு. என்னங்க மேடம் ஏதோ டென்ஷனா இருக்கீங்கன்னு கேக்குறாரு. நீத்து அனுப்பி இருக்கா அப்படின்னு ஸ்ருதி அந்த போட்டோவை காமிக்க ரவி நிக்க அவரோட தோல்ல கையை போட்டுக்கிட்டு ரொம்ப க்ளோஸா நிக்கிறாங்க நீத்து. என்ன மேடம் இது, ரவி சார் கூட ரொம்ப க்ளோஸா இருக்க மாதிரி போட்டோ அனுப்பியிருக்காங்க அப்படின்னு செஃப் கேட்க, அந்த ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆகியிருக்காங்கல்ல அதுக்காக போட்டோவை போஸ்டரா எனக்கு அனுப்பியிருக்கா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அது எதுக்கு உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு செஃப் குமார் கேக்குறாரு. என்ன டென்ஷன் பண்ணி பார்க்கதான் அப்படின்னு கொஞ்சம் கூலா சொல்றாங்க ஸ்ருதி. எதுக்குங்க மேடம் கங்க்ராட்ஸ்னு மெசேஜ் அனுப்புறீங்க அப்படின்னு செஃப் கேட்க, நான் டென்ஷன் ஆயிட்டேன்னு அவளுக்கு தெரியக்கூடாதுல்ல அப்படிங்கிற ஸ்ருதி டென்ஷன் குறையாம போய் ஒர்க் பண்ணுங்கன்றாங்க. ஆ அப்படின்னு கிளம்பிட்டாரு அவரு. அடுத்து ஸ்ருதி ரவிக்கு கால் பண்ண அங்க அவரோட கோ ஸ்டாஃப் ஒருத்தர் மொஜிட்டோவை இதுல ஆட் பண்ணிடலாமான்னு ரவி கிட்ட கேட்க சரின்னு அவர் தலையாட்டிட்டு இருக்காரு. அவரோட மொபைல் ரிங் ஆகுது. சரி ஓகே பண்ணிடுன்னு சொல்லிக்கிட்டே மொபைல் எடுக்கிறாரு. கால் ஆன் பண்ணி ஆ சொல்லு ஸ்ருதிங்கிறாரு. என்ன சொல்லணும்னு ஸ்ருதி கோவமா ஆரம்பிக்க, ஏய் நீ தானே கால் பண்ண, என்ன சொல்லணும்னு கேக்குறேங்கிறாரு ரவி. உன் பாஸ் நீத்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல உடனே வால்யூமை குறைச்சிக்கிற ரவி, ஏன் இப்ப என்ன பிரச்சனைங்கிறாரு. எனக்கு அவ நீயும் அவளும் ஒன்னா எடுத்துக்கிட்ட போட்டோஸை சென்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்னது நாங்க ஒன்னா எடுத்துக்கிட்டதா அப்படின்னு ரவி கொஞ்சம் திகைச்சு போய் கேட்க, அதான் அந்த ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு போக போறேன்னு போஸ்டர் அனுப்பியிருக்கா, இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளோஸா நின்று போட்டோ எடுத்துக்க வேண்டியது தானே அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இப்ப எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கங்கிறாரு ரவி. வேற எப்படி பேசணும் அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஏய் அந்த ஃபெஸ்டிவல் நடத்துறவங்க ஒரு பிரஸ் மீட் வச்சாங்க, அதுல எடுத்த போட்டோ தான் அது, பப்ளிக்கா எடுத்துக்கிட்டது, தனியா ஒண்ணு எடுக்கலையே அப்படின்னு ரவி சொல்ல, அதுக்கு இப்படி க்ளோஸா தான் போட்டோ எடுப்பீங்களா அப்படின்னு ஸ்ருதி கோவமாவே கேக்குறாங்க. நான் ஒன்னும் போஸ்லாம் கொடுக்கல, அவங்க நார்மலா ஒரு சந்தோஷத்துல ஹக் பண்ணாங்க, அது ஃபியூ செகண்ட்ஸ் கூட இருக்காது, அதுக்குள்ள பிரஸ்ல போட்டோ எடுத்துட்டாங்க அப்படின்னு போட்டோ எடுத்தது தான் தப்புன்ற மாதிரி ரவி சொல்றாரு. ஓ அப்ப இந்த போட்டோ மீடியால எல்லாம் வரப்போகுதா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இப்ப என்ன என் மேல சந்தேகப்படுறியான்னு கேக்குறாரு ரவி. ஓ மேலெல்லாம் எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல, ஆனா நீ தப்பு பண்றேன்னு நான் சொல்லலைங்கிறாங்க ஸ்ருதி. அப்புறம் ஏன் இப்படி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு ரவி கேட்க, தப்பு ஓ மேல இல்ல, நீத்துவோட மோட்டிவ் தப்பா இருக்கு, அவ என்ன டென்ஷன் பண்ணணும்னு தான் இந்த மாதிரி போட்டோஸ் எல்லாம் எனக்கு அனுப்பிட்டு இருக்கா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல கொஞ்சம் யோசிக்கிற ரவி, இல்ல அவங்க அப்படிலாம் எதுவும் அப்படின்னு தயங்கிட்டு இருக்காரு. ஏய் இது கூட தெரியாத அளவுக்கு நான் ஒன்னும் இடியட் இல்ல, நீங்க ஃபெஸ்டிவல்ல செலக்ட் ஆனா எனக்கு என்ன, செலக்ட் ஆகலைன்னா எனக்கு என்ன, ஆல்ரெடி நீ ஏன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வராத விஷயத்துல அவளுக்கும் எனக்கும் இஷ்யூ இருக்குன்னு உனக்கு தெரியும்ல, இருந்தும் அந்த போட்டோஸ அவ எனக்கு சென்ட் பண்றானா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சரி, அதை எதுக்கு இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறேங்கிறாரு ரவி. இதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கோ அப்படின்னு ரவி சொல்றாரு. ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறதுக்கும் ஒரு லிமிட் இருக்குடா. அவ இதை ஸ்போர்ட்டிவா பண்ணல, என்ன வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக பண்றா. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு ரவி அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சரி டென்ஷன் ஆகாத, அவங்க நார்மலா கூட அனுப்பி இருக்கலாங்கிறாரு ரவி. அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவ இதை நார்மலாலாம் அனுப்பல. இங்க பாரு ரவி, இவ்வளவு நாளா நமக்கு ரெஸ்டாரண்ட் விஷயத்துல மட்டும்தான் ப்ராப்ளம் வந்திருக்கு. அது எப்ப வேணும்னாலும் சரியாயிடும். ஆனா அவ இந்த மாதிரி பண்றப்போ நம்ம பர்சனல் விஷயத்துல இஷ்யூஸ் வரும், அதை நீ ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படின்னு ரொம்ப மெச்சூர்டா வார்ன் பண்ணிட்டு வைக்கிறாங்க ஸ்ருதி. ரவி போனை வச்சுட்டு அப்படியே யோசனைய பாக்குறாரு. நீத்து அவங்களோட ரெகுலர் பிளேஸ்ல உட்காந்துட்டு, ஆ ஓகே ஓகேங்க மேம் பண்ணிடலாம், நான் உங்களுக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வைக்க ரவி வந்து முன்னாடி நிக்கிறாரு. என்ன ரவி, ஏதோ புதுசா பாக்குற மாதிரி பாக்குறீங்க அப்படின்னு நீத்து கேட்க, ஸ்ருதிக்கு ஏதாவது போட்டோ சென்ட் பண்ணீங்களா அப்படின்னு ரவி கேட்க, அப்பாவிய ஒண்ணுமே தெரியாத மாதிரி யோசிக்கிறாங்க நீத்து. என்ன போட்டோ அப்படின்னு அவங்க ரொம்ப யோசிக்க, அந்த பிரஸ் மீட்ல எடுத்த போட்டோங்கிறாரு ரவி. ஓ, அந்த ஃபெஸ்டிவலுக்காக டிசைன் பண்ண போஸ்டரா? ஆமா, நான் தான் சென்ட் பண்ணேங்கிறாங்க நீத்து. எதுக்கு ஸ்ருதிக்கு அனுப்புனீங்க அப்படின்னு ரவி கேட்க, இதுல என்ன இருக்கு, நம்ம எவ்வளவு பெரிய விஷயத்துக்கு செலக்ட் ஆகியிருக்கோம், அதை தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணிக்கணும்ல, அதான் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணேங்கிறாங்க நீத்து. ஸ்ருதியும் சந்தோஷப்படுவாங்கன்னு அனுப்புனேன், இதுல என்ன இருக்கு அப்படின்னு ரொம்ப அப்பாவித்தனமா கேக்குறாங்க நீத்து. இல்ல நீத்து, ஆல்ரெடி ஸ்ருதிக்கு நான் அவ ரெஸ்டாரண்ட்டுக்கு வரலன்ற கோவம் இருக்கு, இதுல நீங்க வேற போட்டோஸ் அனுப்பினா என்ன அர்த்தம் அப்படின்னு ரவி கோவமா கேட்க, இதுக்கு ஏன்பா இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? இந்த ஃபெஸ்டிவலுக்கு போறது ஒரு செஃப்பா உங்களுக்கும் ப்ரௌடான விஷயம் தானே, அதை பார்த்தா ஸ்ருதி ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்கன்னு தான் சென்ட் பண்ணேன் அப்படின்னு நீத்து சொல்ல, வேண்டாம் நீத்து, இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, பிஸ்னஸ் வேற பர்சனல் வேற, என்னோட பர்சனல் லைஃபை நான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள கொண்டு வரவே மாட்டேன், அதே மாதிரி உங்களாலையும் என் பர்சனல் லைஃப்ல எந்த டிஸ்டர்பன்ஸும் வந்துடக்கூடாது, கொஞ்சம் அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோங்கன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாரு ரவி. ஆனா அதுக்கெல்லாம் அசந்தா என்ன ஆகுறது? ஹேய் காம் டவுன்பா, இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமா அப்படின்னு நீத்து சொல்ல, மேரேஜ் ஆனவங்களுக்கு தான் அது தெரியும் நீத்து, எல்லாத்தையும் ஈஸியா எடுத்துக்க முடியாது, நீங்க எந்த இன்டென்ஷன்ல அதை ஸ்ருதிக்கு அனுப்புனீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா எதுவா இருந்தாலும் இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு ரவி கொஞ்சம் ஹார்ஷாவே ரொம்ப மெச்சூர்டா மிரட்டிட்டு போறாரு. அவர் பேசிட்டு இருக்க வரலும் முகத்தை கொஞ்சம் சீரியஸா பாவமா வச்சுட்டு இருந்த ஸ்ருதி, டேய் போடா போடா, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்னு நினைக்கிறவங்க நான் நினைச்ச மாதிரி தான் ரியாக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்வதி வீட்டுக்குள்ள உடனே அந்த பையன் அந்த குளத்துல இருந்து முயலை காப்பாத்தி வெளியே தூக்கிக்கிட்டு வந்தான். சுத்தி இருந்தவங்க எல்லாம் கிளாப் பண்ணாங்க எல்லாரும் அப்படின்னு உள்ளர பார்வதி சொல்லிக்கிட்டு இருக்க, விஜயா கைய செவுத்துல வச்சு தலைக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கவங்க பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. மேல பார்வதியோட ஸ்டோரி ஷூட் போயிட்டு இருக்க, கீழே ஹால்ல விஜயா, சிந்தாமணி, ரோஹிணின்னு மூணு பேரும் டென்ஷனா நின்னுட்டு இருக்காங்க. அதுலயும் விஜயா ஏக டென்ஷன்ல இருக்காங்க. ஷூ, இருக்க பிரச்சனையில பூனை கதை முயல் கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு விஜயா பல்ல கடிச்சிட்டு கத்திட்டு இருக்க, டென்ஷன் ஆகாதீங்க மாஸ்டர் அப்படிங்கிறாங்க சிந்தாமணி. எப்படி டென்ஷன் ஆகாம இருக்கிறது? அந்த பையனோட அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. நேத்து நடு ராத்திரி பேய் மாதிரி உட்காந்துக்கிட்டு என்னைய பயமுறுத்திட்டான். அப்புறம் மனோஜ் ரூம்ல போய் படுத்துக்கிட்டான். அவன் யார் சொல்றதையும் கேட்கறதே இல்ல அப்படின்னு விஜயா டென்ஷன்ல பொரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கட்டு சோத்துக்குள்ள பூனை வச்சு கட்டின மாதிரி இந்த இதுக்கு ரோஹிணி வேற. என்ன பண்றதுங்க மாஸ்டர், அன்னைக்கு உங்க பையன் முத்து மட்டும் அவனை காப்பாத்தாம இருந்திருந்தா இந்நேரம் அந்த பையன் எங்கேயாவது வெளியூர்லயோ இல்ல ஆசிரமத்திலயோ இருந்திருப்பான்னு சிந்தாமணி சொல்ல, நேரடியா திட்ட முடியாம சிந்தாமணிய முறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. எங்க இருக்கான்னு யாரும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, அதான் நடக்கலையே, அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது, என் பேச்சுக்கு என் வீட்டுல மரியாதையே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு விஜயா சொல்ல, மாஸ்டர் நான் வேணும்னா இன்னொரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கட்டுமான்னு சிந்தாமணி ரொம்ப ஆர்வமா கேக்குறாங்க. ஐயோ மறுபடியுமா அப்படின்னு ரோஹிணி அதிர்ந்து போய் பாக்குறாங்க. விஜயா அப்படியே நிக்க, இந்த தடவை மிஸ் ஆகாம அந்த பையனை நான் கடத்திடுறேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஐயையோ அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், போன தடவை பண்ணதுக்கே என் புருஷன் என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்னு சொன்னாரு, திரும்பவும் இது மாதிரி ஆச்சு கண்டிப்பா என்ன ஜெயிலுக்கு அனுப்பிடுவாரு, இனிமே அந்த கடத்துறது கிடத்துறது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு விஜயா கையெடுத்து கும்பிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு சொல்ல, ரோஹிணிக்கு அப்பாடான நிம்மதியா இருக்கு. விஜயா பயங்கர யோசனையா விரல தாவாங்கட்டைக்கு கொடுத்துக்கிட்டு நடந்துட்டு இருக்க, அவங்களோட நிழல் மாதிரி கூடவே நடக்கிறாங்க சிந்தாமணி. மாஸ்டர் இப்ப வேற என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சிந்தாமணி கேட்க, ஏதோ யோசனையா திரும்புறாங்க விஜயா. டக்குன்னு ரோஹிணி கிட்ட வர்ற விஜயா, ரோஹிணி நான் பார்த்த வரைக்கும் அந்த பையன் உங்ககிட்டையும் மனோஜ் கிட்டையும் ஒட்டிக்க பாக்குறான், அதனாலதான் உங்க ரூம்ல வந்து படுத்திருக்கான் அப்படின்னு விஜயா சொல்ல, மாஸ்டர் சின்ன பையன் அந்த அளவுக்கெல்லாம் யோசிச்சு பண்ணுவானான்னு கேக்குறாங்க சிந்தாமணி. அவன் யோசிக்கலனால அந்த பூக்கட்டுறவ சொல் அப்படிங்கிற விஜயா எதையோ நினைச்சிட்டு டக்குன்னு நிறுத்துறாங்க. நான் உங்களை சொல்லல, அந்த மீனா இருக்கால அவதான் அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறா அப்படிங்கிறாங்க விஜயா. அதுவும் சரிதாங்க மாஸ்டர், அவ சாதாரண ஆள் இல்ல, என்ன வேணும்னாலும் செய்வான்னு சிந்தாமணிய கடுப்போடு சொல்ல, கரெக்ட் அப்படின்னு சொடக்கு போடுறாங்க விஜயா. ரோஹிணி நீயும் மனோஜும் இனிமே அந்த பையன்கிட்ட பேசாதீங்க, அவனை ரூம்குள்ளேயே விடாத, கதவை லாக் பண்ணி வச்சிரு, புரிஞ்சுதா அப்படின்னு விஜயா கேட்க, ரோஹிணி எந்த பதில் சொல்லாம அப்படியே யோசனையா நிக்கிறாங்க. கொஞ்சம் வருத்தத்தோட அவங்க தரைய பாத்துக்கிட்டு நிக்க, விஜயாவும் சிந்தாமணியும் அவங்களையே பாத்துட்டு இருக்காங்க. ஐயோ என்ன இவங்க ரெண்டு பேரும் நம்மளை இப்படி பாக்குறாங்க அப்படின்னு டக்குன்னு திரும்புற ரோஹிணி, ஆ புரியுது ஆண்டிங்கிறாங்க. வீட்டுல மத்த எல்லாரும் அவனுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, உன்னையும் மனோஜையும் மாத்திட்டா நிரந்தரமா அந்த பயலை இந்த வீட்லயே இருக்க வைக்கலான்னு அந்த பூக்கட்டுறவ போடுற திட்டம் தான் இது அப்படின்னு விஜயா சொல்ல, ஐயோ இவங்க குடஞ்சுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு ரோஹிணி தவிப்பா பார்க்க, ஆமா மாஸ்டர் ஏன் வியாபாரத்தையும் திட்டம் போட்டு நிறைய கெடுத்திருக்கா நீங்களாவது உஷாரா இருங்க மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுற விஜயா, ரோஹிணி நீயும் மனோஜும் அந்த பையன் நம்ம வீட்டுல இருக்க கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கணும். நான் சொன்னா மனோஜ் கேட்டுக்குவான், நீயும் என் பேச்ச கேப்பன்னு எனக்கு தெரியும். நீங்க ரெண்டு பேரும் அவனை வெளியே அனுப்புறதுல ஸ்ட்ராங்கா இருந்தா உங்க மாமாவை யோசிப்பாரு, அவனை வெளியவும் அனுப்பிடுவாரு அப்படின்னு விஜயா சொல்ல, அது எப்படி ஆண்டி அங்கிள் ஒத்துக்குவாருன்னு ரோஹிணி கேக்குறாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம குடும்பத்துக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னு நினைப்பாரு. இந்த பையனால வீட்டுல பிரச்சனை வந்துகிட்டே இருந்ததுன்னா வீட்டுல நிம்மதி இல்லாம போகும்னு அவரும் யோசிப்பாரு. அதனாலதான் சொல்றேன், நீயும் மனோஜும் அந்த பையனை மொத்தமா ஒதுக்கி வச்சிருங்க அப்படின்னு விஜயா ரோஹிணிக்கே அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி இருதலை கொல்லி எறும்பு இல்ல பலதலை கொல்லி எறும்பா தவியா தவிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. விஜயாவோட திட்டம் சக்சஸ் ஆகுமா, இல்ல இனி ரோஹிணியும் மீனாவும் சேர்ந்து ஏதாவது ஒரு புது திட்டம் போட போறாங்களா? வீட்டுல ஒரு ஃப்ராட் இருந்தது போய் இப்ப ரெண்டு ஃப்ராட் வந்தாச்சு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.